வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கார்கள் எல்லாம் ஒரிஜினல் இங்கிலாந்துன்ற 1940ஆம் ஆண்டு வந்த கார்கள் தான். இங்கே நிற்கிற கார்கள் எல்லாம் நீங்கள் எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க. அவ்வளோத்துக்கு ஒரு அரிதலான கார்கள்லாம் நீங்கள் நிற்கி. இந்த கார்கள் எல்லாம் விற்பனைக்காக நிற்கி பாருங்க. எல்லாம் ஒரிஜினல் டயர்களோட இருக்குது. எல்லாம் கம்பெனி டயர்களையும் மாற்றி வச்சிங்கன்னா இங்கிலாந்துன்ற கார்கள். CL 4166 பாருங்க. இன்ஜின் எல்லாம் பாருங்க உள்ளுக்கு. அடுத்தது என்ன ஒன்று நிற்கு, அதுவும் ரிம் மாடல் பாருங்க. ரிம் இப்படியான வாகனங்கள் பார்க்குறது அரிதலான வாகனம். கண்ண பேர் இப்படியான வாகனங்களை பார்த்துருப்ப முந்தியாங்காலங்களில் பார்த்துருப்பீர்கள். இது வந்து ஒரு முன்னுள்ள செல்லையும் பாருங்க. அதை விட இதை கம்பி போட்டு சுற்றுறது, முன்பக்கம் சுற்றி தான் ஸ்டார்ட் பண்ணுறது. அதை விட இது வந்து ஒரு கம்பி ரிம். உள்பக்கங்களை பாருங்க. இப்படியான வாகனங்கள் இந்த காலத்தில் எப்படி நிற்குமான்றதை பாருங்க. 100 வருஷத்துக்கு மேற்பட்ட வாகனம் இது. வந்து உங்களுக்கு தெரியும் கூடுதலாக இந்த வாகனங்கள் எப்படியான வாகனங்கள்ன்றதை. இப்படியான வாகனங்கள் யாழ்ப்பாணத்திலையும் இல்லை, எங்கேயும் இல்லை. இப்படியான வாகனம் ஒரே ஒரு வாகனம் தான் இந்த வாகனம் நிற்கு. பின்னுக்கு ஒரு டிக் ஒன்று இருக்கு. 40ஆம் ஆண்டு வந்த வாகனம். கம்பெனி ரீகண்டிஷனோட நிற்கு. இதில் பட்ச் ஒன்று அடிச்சிருக்கு. இது பார்க்குறதுக்காண்டே நான் இந்த வீடியோ எடுக்கிறேன். அதை விட இந்த வாகனம் வந்து விற்பனைக்காக நிற்கு. பாருங்க இப்படி இருக்கின்றது. முன்னுக்கு டேஷ்போர்ட்டுகள், மீட்டர், முந்தி வந்த மீட்டர் அப்படியே செட், ஒரு மீட்டர் செட் அப்படியே கியர். பாருங்க அப்படி இருந்து போ இப்படி இருக்கும்ன்றது. அதே மாதிரி அங்கே காரை பாருங்க. சிஎல் நம்பர் எக்ஸ்ட்ராவில் எப்படி இருக்குன்றதை பாருங்க.
வணக்கம் பஸ்.
வணக்கம். ஆஸ்டின் 7 இந்த கார் வந்து 100 வருஷம் ரன்னிங் கண்டிஷனோட இருக்குது.
ஒரிஜினல் இங்கிலாந்து.
ஒரிஜினல் இங்கிலாந்து கார் இது.
ஒஸ்டின்
ஆஸ்டின் 7.
ஒஸ்டின் 7. இது வந்து இப்போ கூடுதலாக நாங்கள் இந்த வாகனத்தை இப்போ பார்க்கலாம், அது அரிதலாக இருக்கு.
சொல்றது ஆஸ்டின் 7. ரொம்ப ரொம்ப
மற்ற இது விற்பனைக்கு தான் எனக்கு.
விற்பனைக்கு தான் வச்சிருக்கோம்.
இது வந்து இப்போ கூடுதலாக இப்போ கல்யாண கயறுகள் அப்படியான
கல்யாண பெரிய பெரிய ஆடம்பர ஹோட்டல்கள் அவங்க எல்லாம் அவங்க முன்னுக்கு அழகுக்காக அப்படி வச்சிருக்காங்க.
இதுகளுக்கு இதுக்கு நீங்கள் விலையால் சொல்லுவீங்களா அல்லது?
விலை இப்போதைக்கு விலைக்கு போட்டிருக்கிறோம். ஒரு 85 லட்ச ரூபா போட்டிருக்கிறோம்.
85 லட்சம் ரூபா, 80 லட்சம், 85 லட்சம் ரூபா.
5 லட்சம் லட்சம். யாரும் விலையை வந்து பார்த்து அதுக்கு சொன்னாங்கன்னா குறைச்சி கொடுத்தா எடுக்கலாம்.
எல்லாம் 100க்கு 100% ரன்னிங் கண்டிஷனு பொடி வளங்கள்ல இருந்து.
இல்லை, அந்த காருக்கு என்ன தேவையோ அதுக்குரிய சாமான்லாம் தருவோம். அப்படி புதுமெல்லாம் எல்லாம் பார்த்து.
பாருங்க, உங்களுக்கே தெரியும் இந்த கார் எப்படி இருக்குன்றதை. அதை விட இது என்ன காரு பாஸ்?
இது ஃபியட், இது இங்கிலீஷ் கார் தான். இது ஃபியட்,
இது இங்கிலாந்து. ஆனால்
இது இங்கிலாந்து கார் தான். இது
இது என்ன பேர் இதுக்கு இந்த காருக்கு?
ஃபியட்.
Fiat car.
Fiat.
இதுவும் மேலே ஓப்பன் மாடல் அந்த நாளில் வந்ததா?
ஆமாம் ஆமாம். இப்போ என்ன காட்டிக்கலாம். மற்றபடி இதான் ஓடக்கூடிய கார். இப்போ இப்போதைக்கு பேட்டரியெல்லாம் கழட்டி வச்சுருக்கோம். எல்லாம் என்ன.
இதுக்கு முன்னுக்கு தான் இது கதவு வருது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இங்கே பாருங்க, முன் பக்கம் வருது. என்னண்டு இதை நாங்கள் சொல்கிறோன்னே எனக்கு தெரியாம இருக்கும். அவ்வளவு க்ளீனாக இருக்குது பாருங்க. 100 வருஷம்னு சொல்லிடுமா? இந்த டேஷ்போர்ட் அமைப்புகள், கொம்ப்ரேஷன் மீட்டர், மைலோமீட்டர் ரெண்டும் தான் வருது. அதை விட பட்டன்கள் தெரியும். இதெல்லாம் கெட் லைட்டுகள் முந்தி வர்றது. இப்போ வர சோக்குன்ற மாடல் மாதிரி தான் கெட் லைட்டுகளுக்கு பட்டன் வர்றது அப்படி தான் இருக்குது. பாருங்க, சைட் கதவு சைட்டுகள் எப்படி இருக்குன்றதை க்ளீனாக இருக்கு. இது சிஎல் நம்பர் என்றால் கனகாலம் வந்த ஸ்ரீலங்கா
இது அதான்.
100 வருஷம் பெருமை.
இது ஒரு 70 இயர்ஸ் இந்த மாதிரி.
இது என்ன விலை சொல்றீங்க?
இல்லை, இதுவும் நாங்கள் 75 லேக்ஸ் இந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருக்கிறோம்.
ஆனால் பேசி கதைச்சு எடுக்கலாம். எடுக்கிறோன்னு சொன்னால் வேல் பேசி எடுக்கலாம்.
ஆமாம், பேசி பேசி எடுக்கலாம், பேசி.
பாருங்க, இந்த டயர்கள் இதெல்லாம் எனக்கு பிடிச்சு கொண்டு இருக்கு இந்த கார். அது கனவேல் இப்படியான கார்கள்.
எல்லாம் ஓடக்கூடிய கண்டிஷனில் இருக்கு எல்லாம்.
ஆமாம், கனவேல் இப்படியான கார்களை விரும்புவேன். ஏன்னா யாழ்ப்பாணத்துலேயும் கூடுதலான ஆட்கள் இல்லை வெளிநாடுகளில் இருந்து இருக்கிற ஆட்கள் கூட இப்படியான கார் எடுக்க வேணும்.
வாங்கி வீடுகளை வைக்கிறாங்க.
ஓ, மற்ற இப்படி ஒரு ரிம் கார் ஆரம்பத்தில் வந்த ரிம்.
இதுக்கும் எத்தனை லட்சம் சொல்லினா? 85,
75 லட்சம் ரூபா.
75 லட்சம் அப்படி சொல்லினா. நான் இதை நம்பரை போடுவேன், நீங்கள் கதைச்சு கொள்ளுங்க. பாருங்க எப்படி இருக்குன்றதை. இன்னும் ஒரு முன்னுக்கு ஒரு கார் நிற்க, அதையும் பார்த்துருங்க. எக்ஸாவில் எப்படி இருக்குன்றதை பாருங்க. ஃபியாட் கம்பெனி இங்கிலாண்டோட. நான் முன்னுக்கு ஒரு கார் இருக்கு, அதை பார்ப்போமே இங்கிலாந்துன்ற. பாருங்க, நீங்கள் பார்த்தே இருக்க மாட்டீங்க, அப்படி நிற்க கார். கம்பி சில்லு, மோடி சைக்கிள் சில்லுகளோட இருக்குது. நானும் இந்த தான் பார்க்குறேன், ஃபோட்டோக்கள் பார்த்துருப்பேன். அதை விட என் பழைய கார்கள் பார்த்துருக்கேன். இப்படி கண்டிஷனில் நிற்கிற கார் பார்க்குறேன். இதெல்லாம் 100 வருஷத்துக்கு முதல் வந்த கார். நீங்கள் எப்படியான கார்களை நீங்கள் பார்க்குறதுக்கு இந்த வீடியோ நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். வேண்டாட்டியும் இப்படியான வீடியோ பாருங்க, இப்படி இருக்குன்றதை உள்பக்கங்களை பாருங்க, நம்ப மாட்டீங்க, அவ்வளோத்துக்கு க்ளீனாக இருக்குது. இந்த கம்பி தான் முன்னுக்கு ஒரிஜினல் இங்கிலாந்து. இதெல்லாம் எத்தனை வருஷம் வரும்?
இது 100 வருஷமே. இது அந்த கார் எல்லாமே 100 இயர்ஸ்.
100 வருஷம் வருமே. 100 வருஷம். இது வந்து
இப்போ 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 இந்த வருஷத்துக்கு 100 வருஷம் வந்தது.
இந்த இது வந்து முன்னுக்கு ரேடியேட்டர் வருது. அதை விட இது சுத்துறது, இந்த கம்பியோட இருக்கு பாருங்க, முன்னுக்கு சுத்துறது. இது சுத்தியும் ஸ்டார்ட் பண்ணலாம், பேட்டரியிலையும் இருக்கு, பேட்டரியிலையும் இருக்கு, சுத்தியும் வச்சுக்க.
அப்புறம் அதுதான் ஸ்டார்ட் பண்ணுது.
ரீகண்டது கம்பெனி ரீகண்டது. நீங்கள் பார்த்து அவ்வளோத்துக்கு க்ளீனாக இருக்கு. இதெல்லாம் அந்த நாளில் வந்த ஃபோனு.
ஆ
ஆமாம், எப்படி எல்லாம் க்ளீனான இதாக தான் இருக்கு. அந்த கதவுகள் திறக்க கொள்ளைக்கெல்லாம் புதுக்காருக்கு திறந்த மாதிரி தான் இருக்கு பாருங்க. கியர் லிவர்கள், இந்த பித்தளை கோன், ஏரில் அடிக்கிற ஃபோன் ஒன்று இருக்கு. அதை விட இதுக்கு என்ன விலை சொல்லுங்க?
இது ஒரு 90 லட்சம்.
90 லட்சம். இதெல்லாம் 90 இல்லை, ஒரு கோடியும் வேண்டிய விலைக்கு. இது வந்து வேற, இது நீங்கள் விலை வந்து வேற, இது வந்து பெறுமதி இல்லை.
விலை சொல்ல முடியாத மாதிரி அதை பார்த்து.
அதுக்காகத்தான் இந்த விலை. சில பேர் இப்படியான கார்கள் எடுக்கணுன்றது. பாருங்க கார் எப்படி இருக்கு, தூரம் நின்று பார்ப்போம். இந்த கார் பார்க்க என்னென்ன முன்பக்கம் வெயில் அடிக்கிறதுல கொஞ்சம் பாருங்க, இந்த சொக்கம் இது வில்லுத்தாடு வந்து முன்னுக்கு மற்ற பக்கம் வந்திருக்கு. இந்த வில்லுத்தாடு இப்படி வாகனங்களுக்கு வர்றது மற்ற பக்கம் வந்திருக்கு. பார்க்கவே ஒரு அழகான தோட்டத்தில் இருக்கு இந்த கார். இந்த கார்கள் எல்லாம் விற்பனைக்காக நிற்கி. இந்த கார் வாங்க வேணுமெண்டா சொன்னால் நீங்கள் இந்த டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு ஃபோன் அடித்து கதைச்சு கொள்ளுங்க. பாருங்க, இந்த இங்கே நிற்கிற மூன்று காரை நீங்கள் பார்த்துருப்பீங்க. மூன்று காரும் 100க்கு 100 பழமை வாய்ந்த கார்கள். இந்த கார்கள் தச்சமே இல்லை. அரிதலான ஒரு சில கார் இருக்குது. அதாவது இதே கண்டிஷனில் இதே கார் தான் நிற்கி. என்னென்னா கார்கள் நிற்கும் எல்லாம் எல்லாம் உருக்குலைஞ்சு அப்படியே வச்சிருந்துருக்கலாம் ஒரு சில கார்கள். ஆனால் இப்படி கண்டிஷனில் இந்த கார்கள் நிற்க பாருங்க, எவ்வளோத்துக்கு அழகான தோட்டத்தில் இருக்கின்றதை. ஒரிஜினல் இங்கிலாந்து ரீகண்டிஷன். ரீகண்டிஷனில் உங்களுக்கு தெரியும் எப்படியான ரீகண்டிஷன், எப்படியான கம்பெனி ரீகண்டிஷன். காரை பார்க்க தெரியும். நீங்கள் நார்மலாக பார்த்துட்டு சொல்லுவீங்க கார்களை நாங்கள் பார்க்கிறேன்றதை. இது பற்றிய மேலதிக தகவல் இது வேண்ட வேணுமென்றாக்கள் டிஸ்பிளேயில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணி இது பற்றிய தெளிவான விவரங்களை அறிஞ்சு கொள்ளுங்க. நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.